ஒருவருடன் பேசும்போது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட நீங்கள் பேசுவதை அவர்கள் எந்த அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார்கள் என்பதை கவனித்து பேசுங்கள். அப்போதுதான் உறவுகளுக்குள் புரிதல் இருக்கிறதோ இல்லையோ, பிரிதல் இல்லாமல் இருக்கும். சில உறவுகளை வலுக்கட்டாயமாக நம் வாழ்க்கையில் இழுத்து பிடித்து அவர்களின் போலியான அன்பை பெறுவதை காட்டிலும் தனிமை எவ்வளவோ மேலானது. ஒன்றை மட்டும் நினைவில் வையுங்கள், இன்று நீங்கள் பேசுவதை ஆவலாக கேட்கின்ற சில உறவுகள் நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் பேசுவதை தொல்லையாக கூட நினைக்கக்கூடும். எங்கே தொடங்கியதோ அங்கேயே முடிந்து விடுகிறது. யாரோ ஒருவராக இருந்து பிறகு நமக்கானவராக மாறி மீண்டும் யாரோ ஒருவராகவே விலகிப் போவதுதான் சில உறவுகள். ஒரே ஒரு நகைச்சுவையை நினைத்து பத்து முறை சிரிக்க முடியாத நாம் ஒரே ஒரு துயரத்தை நினைத்து ஆயிரம் முறை அழுது கொண்டிருப்பது மட்டும் ஏன் என்று தெரியாமலே இருக்கிறது. தேவையில்லாத வாக்குவாதம் சண்டையில்தான் முடியும். தேவையான மௌனம்தான் நம்மை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உயர வைக்கும். பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும், விரும்பியவர்கள் உன்னோடு இருக்கட்டும், விரும்பாதவர்கள் விலகிச் செல்லட்டும். நீ எப்போதும் நீயாகவே இரு. பிறரை மனம் நோக அழவைத்து பார்ப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை மறந்து விடுகிறார்கள். பிறரது அவமானத்தில் மகிழ்ச்சி கொள்பவர்கள் நாங்களும் அந்த சந்தர்ப்பத்திற்காகத்தான் காத்திருக்கிறார்கள் என்பதை உணராமல் பேசுகிறார்கள். எல்லா வலிகளையும் வார்த்தைகளில் சொல்லி எல்லோருக்கும் புரிய வைத்துவிட முடியாது. சத்தமில்லாமல் மௌனமாகவே அளவைக்கிற ஆயிரம் வலிகள் இங்கு எல்லோரின் இதயத்திலும் இருக்கத்தான் செய்கிறது. பிறரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். அதே வார்த்தைகளை அவர்கள் திருப்பி தந்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று. தங்கத்தில் செய்த ஊசி என்பதற்காக அதை எடுத்து யாரும் கண்களில் குத்திக் கொள்ள மாட்டார்கள். அதே போல எவ்வளவு அன்பான உறவாக இருந்தாலும் நம் உணர்வுகளை மதிக்க தெரியாதவர்களாக இருந்தால் கொஞ்சம் ஒதுங்கியே இருப்பதுதான் நல்லது. மனதிற்கு அமைதி தருகின்ற தனிமை உண்மையில் மகிழ்ச்சியானது. ஆனால் அன்பு காட்ட யாருமே இல்லாத வெறுமையை தருகின்ற தனிமை மிகவும் கொடுமையானது. தனிமையை நினைத்து வருந்தாதே. தனிமைதான் இந்த உலகத்தையும் நம் வாழ்க்கையையும் நமக்கு புரிய வைக்கிறது. நாம் சிரித்து மகிழ்ந்த நிமிடங்களை விட மனமுடைந்து அழுது கண்ணீர் வடித்த நிமிடங்களே என்றும் மனதை விட்டு நீங்காமல் நிலைத்திருக்கும். ஒருவரை இழக்கும் போது வரும் கண்ணீர் துளிகள் தரும் வலிகளை விட அவர்களை இழந்துவிடக்கூடாது என்று நினைக்கும் போது வரும் கண்ணீர் துளிகளுக்கு இன்னும் வலிகள் அதிகம். கோபப்படும் முன் கொஞ்சம் நிதானமாக யோசி. ஒரு வினாடி கோபம் நீ பெற்று வைத்திருக்கும் அத்தனை மதிப்புகளையும் ஒரு சில நொடியில் சிதறடித்துவிட்டு சென்றுவிடும். நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்கிறோம் என்பதுதான் உண்மை.
இன்று முகம் கொடுத்து பேசக்கூட விரும்பாமல் விலகிச் செல்பவர்கள் என்றோ ஒரு நாள் மூச்சுக்கு ஒரு முறை நம் முகத்தை காண துடித்தவர்கள்தான். மனிதர்கள் எப்போது வேண்டுமானாலும் எப்படியும் மாறக்கூடியவர்கள். கவனமாக இருங்கள். கடலுக்குள் கல்லை எறிந்தால் கடலுக்கு வலிக்கப் போவதில்லை, கல்தான் காணாமல் போகிறது. உன்னை நோக்கி வரும் விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நீங்கள் கடலாக இருங்கள். வெற்றிக்குத்தான் எல்லைகள் உண்டு, உங்கள் முயற்சிகளுக்கு எல்லையே இல்லை. வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கை என்று யாருக்கும் இல்லை. இதை செய்தால் நான் தோற்றுவிடுவேனோ என்ற பயம்தான் உனக்கான வாய்ப்பை கூட உன்னை இழந்துவிடச் செய்கிறது. சவால்களை எதிர்கொள்ளுங்கள். சவாலான நாட்களை சந்தித்தால்தான் சந்தோஷமான நாட்களை அடைய முடியும். முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வையுங்கள். நீங்கள் எடுத்து வைக்கும் அடி எத்தனை சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷமாக இருப்பது ஒரு கலை. ஆனால் அந்த கலையை யாரிடமும் கற்றுக்கொள்ள முடியாது. நாம் தான் நம் அனுபவத்தில் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் முயற்சியை மட்டும் நிறுத்தாமல் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இரு. நீ வெற்றியை தேடி போக வேண்டாம், வெற்றியே உன்னை தேடி வரும். நேரத்தை வீணடிக்காதீர்கள். நீங்கள் இழந்த இடத்தை கூட பெற்றுவிட முடியும், ஆனால் நீங்கள் இழந்த நேரத்தை என்றுமே பெற முடியாது. வெற்றியை நினைத்து மகிழ்வதை விட கடந்து வந்த தோல்விகளை நினைவில் வைத்து செயல்பட்டால் வாழ்க்கையை என்றும் மகிழ்ச்சியாக வாழலாம். உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை மட்டும் விட்டுவிடாதே. நீ சாதிக்க பிறந்தவன், துணிந்து நில், எதையும் எளிதாக வென்றுவிடலாம். முடிந்த இரவுகள் நம்முடையதாக இல்லை என்றாலும் விடியும் பொழுதை நம்முடையதாக மாற்றிக் காட்டுவோம். ரசிப்பதற்கு ஏதேனும் ஒன்று தினமும் கிடைத்து கொண்டே இருக்கும் வரை வாழ்க்கை மிகவும் அழகானதுதான். நீ சந்திக்கின்ற துன்பங்களுக்கு இடையில்தான் உனக்கான வாய்ப்புகளும் மறைந்து இருக்கின்றன. நிதானமாக ஆலோசி, ஆனால் துணிவுடன் செயல்படு. நேற்றைய நினைவுகளை நினைத்து வருந்தி நாளைய கனவுகளை மூழ்கடித்து விடாதே. மனதில் உறுதி இருந்தால் வாழ்க்கை உன் வசமாகும். மற்றவர்களை விட உன் உடலை அதிகம் அன்பு செய், அதுதான் உன் உயிரின் உறைவிடம். எந்த சூழலுக்கும் உன் மனதை தயார்படுத்து, அதுதான் உன் ஆற்றலின் பிறப்பிடம். சாதிக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அவமானங்களையும் தோல்விகளையும் எதிர்கொள்ள துணிவு வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுவரை நடந்ததை பற்றி யோசித்து காலத்தை வீணடிப்பவர்களை விட இனி என்ன நடக்க வேண்டும் என்று யோசித்து முன்னோக்கி செயல்படுபவர்கள்தான் வாழத் தெரிந்தவர்கள். இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் இந்த வாழ்க்கை. துன்பம் வரும்போது துவண்டு விடாமல் தாக்குப்பிடிப்பவன் மட்டும்தான் தப்பித்து இன்பத்தை நோக்கி செல்கிறான். மற்றவர்கள் ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் போது யார் தனது இலக்கை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறாரோ அவரது வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. வாழ்வில் அடுத்த நிலையை அடைவதற்கு அடுத்தவர்களுடைய நிலையை அடைவதற்கும் வித்தியாசம் உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
எதிரிகளை கண்டு அஞ்சாதீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நிறைய நல்ல நண்பர்கள் தேவை. ஆனால் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு எதிரியாவது தேவை. நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் அதிக வலிமை கொண்டவர். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் அதிக புத்திசாலி. நீங்கள் நினைத்ததை விட பெரியவைகளை உங்களால் செய்து முடிக்க முடியும் என்பதை நம்புங்கள். வாழ்க்கையில் தோல்விகளுக்காக ஒருபோதும் வருந்தாதீர்கள். தோல்விகளிடம் வழி கேட்டுத்தான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசற்படிக்கு. இந்த உலகில் உனக்காக படைக்கப்பட்ட அனைத்தும் உன்னை நிச்சயம் வந்தடையும் என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக உன் முயற்சிகளை மட்டும் ஒருபோதும் நிறுத்திவிடாதே. முயற்சி இல்லாதவனை மூச்சுக்காற்று கூட தேடி வராது என்பதை தெரிந்து கொள். நீங்கள் போய்க்கொண்டிருக்கும் படகை காற்று அலைக்கழிப்பது போல ஆசைகளை நோக்கி பின்தொடரும் மனதும் அலைக்கழிக்கப்படுகிறது. அது மனிதனின் விவேகத்தை அழித்து விடுகிறது. மனிதன் ஆசைகளை குறைத்து விவேகத்துடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வாய்ப்புகளுக்காக காத்து கொண்டிருப்பவனை விட தனக்கான வாய்ப்புகளை தானே உருவாக்கி கொள்பவனே வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறான். இறப்பதற்காக விஷம் குடிப்பவன் பிழைத்து கொண்டு நன்றாக வாழ்வதும், வாழ்வதற்காக மருந்து குடிப்பவன் இறந்து போவதும் எதுவுமே நம் கையில் இல்லை. அவரவர் நம்பிக்கையில்தான் உள்ளது. வாழ்க்கையில் துன்பத்தை அனுபவித்த காலத்தை மறந்துவிடு. ஆனால் அது கற்றுக் கொடுத்த பாடத்தை ஒருபோதும் மறந்துவிடாதே. எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை. எல்லாவற்றையும் சரி செய்துவிட முடியும் என்பது, அனைத்தையும் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை.
இந்த வீடியோவை முழுசாக பார்த்தவங்களுக்கு நன்றி. மேலும் இது போன்ற தரமான வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.